சொன்னீங்களே, இதே வாசகத்தானே அன்னைக்கு சொன்னாரு. இப்ப ரெண்டாயிரத்துல இதே வாசகத்தை கருணாநிதி சொல்லும் போது நீங்க கண்டிப்பீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இதே வார்த்தையை அவர் சொல்லும் போது கண்டிப்பீங்க. இதே சட்டசபையில சொல்லும் போது அன்னைக்கு கண்டிப்பீங்க. ஏமாத்துறாருமீங்க. நீதிமன்றத்தின் மீது பழியை போட்டு எங்களை ஏமாத்த நினைக்க வேண்டாம்னு சொல்லுவீங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல சொன்னா வரவேற்பீங்களா? ரெண்டாயிரத்தி ஏழுல சொன்னா ஆதரிப்பீங்களா? என்ன மாற்றம் ஏற்பட்டு போச்சு? ரெண்டு அறிவிப்புக்கு மாற்றம் வரல. எதுக்கு? ரேட்டுல மாற்றம் வந்துருச்சு. அப்ப ரேட்டு பேசாமல் இருந்தார்கள், அப்ப விலை போகாமல் இருந்தார்கள், சிறுபான்மை பிரிவாக மாறாமல் இருந்தார்கள், அதனால் கண்டித்தார்கள். இப்ப என்ன? விலை பேசி ரேட்டு பேசி எல்லாம் வாங்க வேண்டியதை வாங்கி இன்னும் வாங்க வேண்டிய நிலுவையில் வைத்துக் கொண்டு இருக்கிறது போயிருமோ, வாக்களிச்சது கிடைக்காம போயிருமோ, மக்கள்கிட்ட வந்து ஏமாற்றம் அளிக்கிறான். வரவேற்கிறாங்களா, மகிழ்ச்சியும் அளிக்குதா? ரெண்டுமா ஒருத்தனுக்கு அளிக்கும். ஏன்பா ஒண்ணு மகிழ்ச்சி அளிக்குன்னு சொல்லி, இல்லாட்டி ஏமாற்றம் அளிக்குன்னு சொல்லி. அட ஏமாற்றம் அளிக்கக்கூடிய ஒன்று எவனுக்காவது மகிழ்ச்சி அளிக்குமா? அட முரண்பட்டதை பேசுறவன் யாரு? ஒண்ணு ரெண்டு சொல்லணுமா இல்லையா? வரவேற்பும் ஏமாற்றமும் போஸ்ட் தலைப்பு. வரவேற்பும் ஏமாற்றமும். என்ன செய்யறாங்களா? வரவேற்கிறாங்களா, ஏமாத்துற. இது என்ன வரவேற்கிறதா? இது கோவப்படணுமா என்னங்க? இது மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடலாமாங்க? இதுக்கு இதுக்கு என்ன சொல்லிட்டு போயிடலாம்? ஏட ஒதுக்கிட்டு தர முடியாது, அது எவ்வளவு பெற்று பரவாயில்லை. சோறு கேட்டு வர்றாங்க, இல்லைண்டா விட்டு போய் வேற வேற இடத்துக்கு போயிருப்பானா இல்லையா? அவன் வேற வழியை கையாளவனா இல்லையா? அவனை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அன்னைக்கு பசிக்கிற சொல்ல நெசந்தான், வயிறுலாம் ஒட்டி போயிரு, பாவமா தான் இருக்கிறது, கண்டிப்பா உங்களுக்கு தரத்தான் செய்யணும், உங்களுக்கு தராம யாருக்கு தர போறேன், அடுத்த மாசம் வாங்க. அட இதுக்கு வந்து கொடுக்காம இல்லைன்றலாம்ல. இதை எவனாச்சும் ஒரு பிச்சைக்கார நிலையில் நீ போய் கேட்டு இப்படி ஒருத்தன் சொன்னா வரவேற்பியா? என்னடா வரவேற்புக்கு என்னடா இதுல இருக்கிறது? ஒண்ணும் கிடையாது. வாங்க வேண்டியதை வாங்கிட்டா இப்படித்தான் ஆக்குவான். அல்ல எவன் வாங்க வேண்டியதை வாங்கி விட்டானோ கேட்கிறேன். சிலத சில ரெக்கார்டுகளை உங்களுக்கு பதிவு பண்ணணும், அப்பதான் உங்களுக்கு விளங்கும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல செப்டம்பர் பதினேழாம் தேதி என்று தமுமுக தலைமையிலிருந்து ஒரு அறிக்கை. எப்பது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அறிக்கை என்ன விடப்படுது? எலெக்ஷன் முடிஞ்சிருக்கிறது, தொண்ணூத்தி ஒன்பது எலெக்ஷன் முடிந்தது. முடிஞ்ச பிறகு உள்ள அறிக்கையை பாருங்க. இந்த அறிக்கை யார் உங்களுக்கு பொருந்துமான்னு கொஞ்சம் பாருங்க. இந்த அறிக்கைக்கு உரியவர்களா உங்களுக்கு அறிவுரை சொன்னவர்கள் அவர்கள் இதற்கு இலக்காக மாறிவிட்டார்களான்னு பாருங்க. என்ன அந்த அறிக்கை அப்படி உள்ள அப்படி வாசிக்கிறேன். தலைமையிலிருந்து அபிஷியலாக அதிகாரப்பூர்வமாக தமுமுக தலைமையகம் என்று போட்டு இப்ப தலைவர் பொதுச் செயலாளர் இருக்கக்கூடியவர்கள் வெளியிட்டார்களே அந்த அறிக்கையை படிக்கிறேன். ஒவ்வொரு முஸ்லிம் இயக்கமும், அதில் உள்ள வாசகம், ஒவ்வொரு முஸ்லிம் இயக்கமும் தேர்தல் உறவுக்கு பின் உறவு வைத்த கட்சியுடன் இரண்டர கலந்து இயக்கத்தை தொலைத்தன. இந்த தவறை தமுமுகவினர் உங்களுக்கு சொல்றாங்க, செய்து விட வேண்டாம். நீங்க உறுப்பினரா இருந்தீங்கல்ல, உங்களுக்கு அறிவுரை சொல்றா யாரு? இந்த வேலையை நீங்க செஞ்சிடாதீங்க, நாங்க தான் செய்வோம். அதை. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, அதை நீங்க செய்யாதே, தொலைக்கிற வேலையை நாங்க பாத்துக்கிறோம். புரியுதா உங்களுக்கு? திருப்பி படிக்கிறீங்க. ஒவ்வொரு முஸ்லிம் இயக்கமும் தேர்தல் உறவுக்கு பின் உறவு வைத்த கட்சியுடன் இரண்டர கலந்து இயக்கத்தை தொலைத்தன. அந்த தவறை தமுமுகவினர் செய்துவிட வேண்டாம். தேர்தலில் பணியாற்றும் போது பல பல கட்சிகளின் முக்கிய பிரமுகர்கள் நமக்கு அறிமுகமாகி இருக்கலாம். அந்த அறிமுகம் சமுதாயத்தை பாதுகாக்கும் என்று கருதி விடாதீர்கள். தயாநிதி அறிமுகமாயிருப்பார், ஸ்டாலின் அறிமுகமாயிருப்பார், ஆற்காடு வீராசாமி அலுவலகத்துக்கே வருவார். அதெல்லாம் உங்களை பாதுகாக்கும் என்று நினைக்காதீர்கள். நாங்களும் அதை நினைக்குவோம், நீங்க நினைக்க கூடாதான், அவங்க நினைக்குவாங்களாம். சரி, சமுதாயத்திற்கு ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டால் உடனே அவர்களின் தயவை நாடி சமுதாயத்தை அவர்கள் கையில் பிடித்து கொடுத்து விடாதீர்கள். நமது தனித்தன்மையுடன் நமது தனித்தன்மையுடன் சொந்த காலில் போராடி எத்தகைய தியாகத்துக்கும் தயாராக இருக்க வேண்டும். மற்றவர்களை பாதுகாவலர்களாக அறிமுகம் செய்தால் லெட்டர் பேடு தான் மிச்சமாகும். ஓரணியில் சமுதாயத்தை திரட்டுவதற்கு நாம் உழைத்த உழைப்பை ஒரு நொடியில் வீணாக்கி விடாதீர்கள். அதை நாங்க செஞ்சிருவோம். செஞ்சாங்களா இல்லையா? என்ன செஞ்சாங்க? டெல்லியில போராட்டம். போராட்டம் எங்கங்க? இட ஒதுக்கீட்டுக்கு இங்க போராடிக்கிட்டு இருக்கிறோம். இவங்க எங்க போறாங்க? எதுக்கு தெரியுமா? கருணாநிதி பேசி இவங்க ஜனவரி இருபத்தி ஒன்பது உங்களுக்கு எதிராக பண்றாங்க, நாங்க போய் டைவர்ட் பண்ணி அங்க போய் பண்ண போறோம், இதை ஒண்ணுமில்லாம ஆக்கணும், உங்களுக்கு அதிகாரமே இல்ல, அங்கதான் அதிகாரம் இருக்குன்னு நாங்க பேச போறோம் என்று கருணாநிதி பேசி எல்லா பேப்பர்களும் எழுதினாங்க. என்ன ஏற்பாடு? டி ஆர் பாலு எல்லா வசதிகளும் செய்து கொடுத்தார். அட, ஒருத்தனை எதிர்த்து போராடினா அவன் வசதியா செஞ்சு கொடுப்பான். அட, யாரை எதிர்த்து போராடுறீங்களோ அவன் தமிழ்நாடு இல்லத்தில் தங்குவதற்கு ஏற்பாடு செய்து தருவானா? மண்டபங்கள் ஏற்பாடு செய்து தருவானா? அவனையே பேரணியை துவக்கி வைப்பதற்கும் வாழ்த்துறை வழங்குவதற்கும் கூப்பிட்டா அதுக்கு பேர் போராட்டமா? அடே, திமுக உடைய செயலை கண்டிச்சு நம்ம போராட்டம் நடத்தும் போது கருணாநிதியை கூப்பிட்டு வச்சுக்கிட்டா போராட்டம் நடத்துவோம்? உங்களை எதிர்த்து போராட போறோம், நீங்க வந்து ஸ்டேஜில் உட்காருங்கன்னு சொல்வதற்கு பேர் போராட்டமா? போராட்டம் நடத்துறது யார? உன் சொல்லுப்படி வச்சுக்கிறோம் மத்திய அரசாங்கத்தை. மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து நீ போராடினால் மத்திய மந்திரி அர்ஜுன் சிங் ஏன் அங்க வந்தார்? வந்தாரா வரலையா எனக்கு தெரியாது, வருவார் என்று ஏன் விளம்பரம் செய்தாய்? லாலு பிரசாத் யாதவ் யாரு? மத்திய அமைச்சர்கள் இருக்கிறார்ல, அவர் வருவார் என்று நீ எப்படி? அர்ஜுன் சிங் யாரு? மத்திய அமைச்சர், முக்கிய அமைச்சர் இல்லையா? அவர் வருவார் என்று எப்படி விளம்பரம் பண்ணுன?
லாலு பிரசாத் யாதவ் வருவார் எப்படி விளம்பரம் பண்ணன? தயாநிதி மாறன் வருவார் எப்படி விளம்பரம் பண்ணன? வேலு வருவார் என்று எப்படி விளம்பரம் பண்ணன? தமிழகத்தினுடைய ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிற எம்பிக்கள் எல்லாம் கலந்து கொள்வார்கள் எப்படி விளம்பரம் பண்ணன? அப்ப என்னது, என்ன எழுதியிருக்கிற தலையங்கம்? சமுதாயத்திற்கு ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டால், இடஒதுக்கீடு உள்ளிட்ட பிரச்சனை ஏற்பட்டால் உடனே அவர்களின் தயவை நாடி சமுதாயத்தை அவர்கள் கையில் பிடித்து கொடுத்து, ட்ரெயின்ல நாங்க ஏறிக்கிறோம் கண்டுக்கிறாதீங்க, கொஞ்சம் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்க, தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணித்தாங்க, சுத்தி பார்க்க எல்லா வசதியும் செஞ்சுதாங்க, சாப்பாடு குறையெல்லாம் பாத்துக்கிறங்க, உங்களுக்காக நாங்க உழைச்சிருக்கிறோம் என்கிற மாதிரி எல்லாம் அவர்கள் கையில பிடித்து கொடுத்து விடாதீர்கள். நமது தனித்தன்மையுடன் சொந்த காலில் போராடி எத்தகைய தியாகத்திற்கும் தயாராக. தான் தியாகமா? விமானத்தில் போய் சொகுசு பிரயாணம் பண்ற தியாகமா? ஊர் சுத்தி பார்க்க ஆட்களை கூட்டிட்டு போற தியாகமா? இங்க உள்ள போராட்டத்தை வீரியத்தை குறைச்சி மாநிலத்துக்கு என்ன இல்லை அதிகாரம் இல்லையா? அங்க போய் சொல்றாங்க, இவ்வளவு காலமா மாநிலத்தெல்லாம் போராட்டம் பண்ணோம், வாழ்வுரிமை மாநாடு நடத்தி டெல்லியிலயா தமிழ்நாட்டிலையா? தஞ்சாவூர் பேரணி நடந்த தஞ்சாவூர் தமிழ்நாட்டில் இருக்கா டெல்லியில இருக்கா? அப்ப இங்க எல்லாம் இருக்க போய் தானங்க போராட்டம் பண்ணணும். இப்ப சொல்றாங்க, மனு கொடுக்குறாங்க. என்ன மனு? இடஒதுக்கீட்டு சட்டத்துக்கு உரிய அதிகாரத்தை மாநில அரசுக்கு வழங்க வேண்டும். அர்த்தம் வழங்குதா? வழங்க வேண்டும்னா என்ன அர்த்தம்? மாநில அரசு தர இயலாது. அவர்கிட்ட போய் கேட்கிற கிறுக்கு பயில கேட்கறாங்க நம்மள. இந்த கிறுக்கு பயில விளங்காம போய் கருணாநிதி கேட்கறாங்க, அவருக்கு அதிகாரமே இல்லையப்பா, அவருக்கு அதிகாரம் இல்ல, பாவம் இங்க போய் கத்துறாங்க, அங்க போய் கத்துறோம், நாங்க தான் சரியான இடத்துல கத்துறோம். அப்ப இடஒதுக்கீடு வழங்குறது கொடுத்த காப்பி தீர்மானத்தில் என்ன இருக்குன்னு கேட்டா, தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு இடஒதுக்கீடு தர இயலாதான், சட்டத்துல இடமே இல்லையா. அதை தருவதற்கு நீங்க சட்டத்தை திருத்தி மாநில அரசாங்கத்துக்கு நீங்க உத்தரவு போடுங்க, மாநில அரசாங்கத்துக்கு அதிகாரத்தை கொடுங்க என்ன அர்த்தம்? அப்ப கருணாநிதி தராம இருக்கிறது சரின்னு அர்த்தம். புரியுதா விஷயம்? கருணாநிதி ஏன் உங்களுக்கு தராம இருக்கிறாரு? அதிகாரம் இல்ல, இருந்தா தருவாரு, இல்லாத போய் கேட்கறீங்க, அநியாயம் பாவி பாவிகள் அவர் போட்டு இந்த மாதிரி படுத்துறீங்களான்னு சொல்றாங்க. அப்ப கருணாநிதி ஏன் அனுப்புனாரு விளங்குதா? ஏன் போனார்கள் விளங்குதா? மாநிலத்துக்கு அதிகாரம் இல்லையா? உண்மையில அதிகாரம் இருக்கா இல்லையா? இருக்கிறது. எப்படி எல்லாம் அதிகாரம் இருக்கிறது அதையும் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல கேரளாவுல ஒரு சட்டம் கொண்டு வர்றாங்க. கேரளாங்கிறது ஒரு மாநிலம் தானே? கேரளா மாநிலமா மத்திய அரசாங்கமா? மாநில அரசாங்கம். அந்த மாநில அரசாங்கம் சட்டம் கொண்டு வருது, ஈழவர் என்பவர்களுக்கும் தீயர்கள் என்பவர்களுக்கும் சேர்த்தார் போல பதினாலு சதவீதம் கொடுங்க, முஸ்லிம்களுக்கு பத்து சதவீதம். கேரளாவுல நூறு வேலை கொடுத்தா மஸ்ட் பத்து முஸ்லீம் கொடுத்தா ஆகணும். நூறு பேர் டாக்டர் சீட்டு கொடுத்தால் மஸ்ட் பத்து முஸ்லீம் உள்ள போய் ஆகணும். அப்ப பத்து பேர் முஸ்லீம் கொடுங்க. லத்தீன் கத்தோலிக்கரு, எஸ்ஐடிசி பிரிவினர், ஆங்கில இந்தியர், இந்த மூணு பேருக்கும் சேர்த்து அஞ்சு.
அதே மாதிரி பிசி கிறிஸ்டின் அவங்களுக்கு ஒன்னு, மற்ற பிசிகளுக்கு மற்ற பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு பத்து, ஆக நாற்பது. கேரளாவில் நாற்பது சதவீத இடஒதுக்கீடு.